மறைந்த தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் பிறந்தநாள் விழா முன்னிட்டு மேற்பட்ட நபர்களுக்கு சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்டது கடலூர் மாவட்டம் குள்ளஞ்சாவடி பேருந்து நிலையத்தில் இரண்டாவது தேமுதிக சார்பில் முன்னூறு நபர்களுக்கு சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்டது கடலூர் மாவட்டம் குள்ளஞ்சாவடி பேருந்து நிலையத்தில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு தேமுதிக குறிஞ்சிப்பாடி ஒன்றிய செயலாளர் கே பி ஆர் சரவணன் தலைமையில் மதிய உணவாக சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்டது முன்னதாக தேமுதிக நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் கேப்டன் விஜயகாந்த் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர் தொடர்ந்து பேருந்து நிலையத்தில் உள்ள பொதுமக்களுக்கு மதிய உணவாக சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்டது நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளர் தேமுதிக மாநில பொதுக்குழு உறுப்பினர் கே சுமோ மாவட்ட இளைஞர் அணி துணை செயலாளர் எஸ் எஸ் செல்வராஜ் குறிஞ்சிப்பாடி மேற்கு ஒன்றிய பொருளாளர் ஜெயபிரகாஷ் மாவட்ட பிரதிநிதி ராஜராஜன் சமட்டிக்குப்பம் ஊராட்சி செயலாளர் எஸ் எம் சேகர் கிளைக்கழக செயலாளர் செல்வம் முன்னிலை வகித்தனர் இதில் ஒன்றிய துணை செயலாளர் ஜோதி மாவட்ட பிரதிநிதி மணிகண்டன் ஒன்றிய மாணவரணி செயலாளர் வெங்கடேசன் ஒன்றிய தொண்டர் அணி செயலாளர் சத்யராஜ் கிளை கழக செயலாளர் பழனிவேல் பாலமுருகன் கோதண்டம் ஆகியோர் கலந்து கொண்டனர்